ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். மருதாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பக்கத்தில் ஒரு அக்கா மருதாணி பறிச்சிருந்தாங்க. அந்தால தந்தாங்களா, நான் இப்போ தான் அரைச்சி கையில் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி. கோன் நம்ம வாங்கினோம்னா நம்ம டிசைனாக மாடல் மாடலாக வைக்கலாம். ஆனால் மருதாணி வச்சா இப்படி தான் வைக்க முடியும், இப்படி தான் தப்பி வைக்க முடியும்.
யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வச்சேன், கையில் எப்படி பிடிச்சுன்னு பாருங்களேன். என்னுடைய அன்பான உறவுகள் எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் என்ன சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். மருதாணி பார்த்தோன்னு ஒரு ஆசையில் வச்சாச்சு. இந்த மருதாணியோட மணமே தனி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கோன்லாம் வைக்கும்போது இந்த அளவுக்கு மணமாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி போயிடும். ஆனால் இந்த மருதாணி வச்சோம்னா ஸ்லோவாக அது பாட்டுக்கு நம்ம ரொம்ப வேலைகள் பாத்திரம்லாம் கழுவுனோம்னா அழிஞ்சு போவோம். ஆனாலும் ஒரு அளவோடு போவோம். ஆனால் அந்த கோன் வச்சோம்னு வைங்களேன், அது வந்து ஒரு மாதிரி இந்த குஷ்டம் வந்த கை போல் ஒரு மாதிரி சொறி சொறியாக வரும். அதுக்கு இது சூப்பராக இருக்கும். என்ன கொஞ்சம் டிசைன் வைக்க முடியாது, எல்லாமே வந்து இதுதான் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து மருதாணி வைக்கிறது பிடிக்கும், மருதாணி பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். மருதாணி வந்து மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மருதாணி வந்து லட்சுமி கடாட்சம் வச்சா லட்சுமி கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அதெல்லாம் சரியாக தெரியாது. ஆனாலும் மருதாணி வச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் காயணும். ஃபேனை போட்டோம்னா இப்போ ஃபேன் போட முடியாது, இரைச்சல் சத்தமாக இருக்கும். அதனால் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு 9 மணி வரை வைக்கணும். அப்புறமா அழிச்சா நல்லா பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பிடிக்கும். ஏன்னா இது வச்சதே நமக்கு இவ்வளோ காலம் அப்படி பிடிச்சிருக்குங்கும்போது இது நல்லா பிடிக்கும்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமும் கமெண்ட் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் குமார், எப்படி இருக்கீங்க? சாரி, இவ்வளோ நேரமும் எனக்கு வந்து அந்த கமெண்ட் வந்து கீழே இருந்திருக்குன்னா இழுத்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. சாரி, ரொம்ப ரொம்ப சாரி. ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. எங்கேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இந்த கையில் மருதாணியை வச்சுட்டு கமாண்ட் வந்து நான் வந்து ஒரு செல் தான் வச்சுருக்கேன். இங்கேருந்து படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் உங்கள் கமாண்ட்லாம் ஈஸியில் பார்த்து படிக்க முடியல. சாரி.
ராஜு, ராஜு எங்கேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சு, இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ இதை வந்து மருதாணி நல்லா கழுவின பிறகு அதுக்கப்புறம் தான் இட்லியை வச்சு சாப்பிடணும். தெரியுது குமார், தெரியுது. நீங்கள் எங்கேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். குமார் எல்லாம் பக்கம்தான் போட்டிருக்கீங்க. சரி, பக்கத்தில் உள்ள குமார் 2 3 குமார் இருக்கீங்க. எந்த குமார்னு தெரியல. எந்த குமாராக இருந்தாலும் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே உங்கள் லைவில் பேசியிருக்கேன், மறந்துட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. மறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப நாள் இப்போ நம்ம லைவுக்கே வர்றது இல்லையா. கோயிலுக்கு போகிறோம்னா கோயிலில் உள்ள லைவ் அப்படி ஏதாவது முக்கியமானதான் போடுவேன். நேரில் வந்து லைவ் போடுறதே இல்லை. சரி, இன்றைக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நேற்று மழை பெய்யும் போது கொஞ்சம் லைவ் போட்டேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் லேசாக பார்த்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன்னா ரொம்ப நேரம் லைவ் போட்டால் பிள்ளைங்க ஏற்றுக்கிடாது. குமார் சரியா தெரியலையே குமார், யார் நீ? குமார் நீங்கள் யாருன்னு கரெக்டாக சொல்லுங்களேன். குமார் வந்து எங்கேருந்து வரீங்க? எனக்கு சரியாக தெரியலை. ரொம்ப குமார்கிட்ட பேசியிருக்கேன். அதனால் எனக்கு முத்துக்குமார் அப்படி ரொம்ப குமார்லாம் வந்திருக்காங்க. அதனால் எனக்கு யாருன்னு தெரியலை.
சின்ன குழு கொடுக்கேன், கொடுங்க பார்ப்போம். ஆட்டோக்கார தம்பி குமாரா? அது நம்ம எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு தம்பி இருக்கான் குமார். சரி பார்ப்போம். தம்பி குமார், ஆட்டோ ஸ்டாண்டு குமார் கண்டுபிடிச்சிட்டோம்ல. Red leggings. சரி தம்பி, சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ எனக்கு தெரிஞ்சிட்டு நம்ம ஆட்டோக்கார தம்பி தான் குமார். ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. மறக்காம. தப்பா? ஞாபகம் இல்லாமல் இல்லை, ரொம்ப குமார் வந்தோன்னே எனக்கு எந்த குமார்னு சரியாக தெரியல. இப்போ ரெட்னோடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெட் கலர்னோடனே நான் ஸ்கூலுக்கு பையனை கூப்பிட போகும்போது அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தேன்னு ஒரு நாள் சொன்னான். அந்த பையன் தானே? பக்கத்து வீடு தம்பி குமார் தெரியும். நான் அவன் இல்லை, அவனே தான்ப்பா. நீ அவன் என்னன்னு என்ன நம்ப மாட்டேன். நீ தான் கரெக்டாக சொல்லிட்டியே. நீ கொடுத்த ஒரே குழுவில் நான் கண்டுபிடிச்சிட்டோம்ல. சாப்பிட்டாச்சான்னு சொல்லு குமார், என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. நாங்கள் இனிமேல் தான் சமையல் ரெடி பண்ணணும். சரி, ஏதோ ஒரு குமார் கரெக்டாக மொத்தத்தில் ரெட் கலர்னு கண்டுபிடிச்சிட்டோம்ல, அந்த குமார் தானே? என்னைக்கா ஒரு நாள் மீட் பண்ணுவோம், அன்னைக்கு பார்ப்போம். ஓகேவா? தெரியும். நான் வந்து ஸ்கூலில் பையனை கூட கொண்டு விட போகும்போது நீ பார்த்துருக்கான்னா எப்படி தெரியாமல் இருக்கும்?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஹாய் சுனிதா, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. சும்மா ஒரு லைவ் போட்டு பார்த்தேன். மருதாணி வச்சேன்னா அந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுவோமேன்னு தான் காட்டினேன். பாருங்கள், யாருக்கெல்லாம் மருதாணி சொல்லுங்கள். இப்போ வந்து இப்போ சமையலாம் ஸ்டார்ட் பண்ணால் தான் டைமுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சரியாக இருக்கும். அதனால் நான் வந்து சமைக்க போகிறேன். மறுபடியும் நம்ம லைவில் மீட் பண்ணுவோம். ஓகேவா? பாய் பாய் குமார்.